MK channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம ஆச்சாரம் பார்க்குறவன் காசிக்கு போன கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க காமெடிக்கான கதை மட்டும்தான், அதாவது சிரிக்கிறதுக்கான கதை மட்டும்தான். பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு ஆசாமி இருந்தார். இவர் ரொம்பவும் சுத்தம் பார்க்குற ஆள். எங்கும் சுத்தம் எதிலும் சுத்தம் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆள். ஒரு சமயம் இவர் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தார். கல்யாணம் முடிஞ்சு சாப்பாடு பந்தி ஆரம்பமாச்சு. இவர் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டாரு. சாப்பாடு பிரமாதமாக இருந்தது. இவருக்கு பக்கத்துலேயே ஒரு ஆள் உட்காந்துருந்தாரு. அவர் பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தாரு. அப்போ அவரோட எச்சில் இவர் மேலே தெரிச்சிடுச்சு. இவர் தான் ரொம்ப சுத்தம் பார்க்குற ஆளாச்சே, இந்த கருமத்தை எப்படிடா தொலைக்கிறதுன்னு யோசிச்சாரு. சரி, காசியில போய் தான் தொலைக்கணும்னு நினச்சிக்கிட்டு மறுநாளே காசிக்கு கிளம்பி போயிட்டாரு. அந்த காலத்துல இப்போ மாதிரி பஸ்ஸு ரயில் வசதியெல்லாம் கிடையாது. வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க. வசதி இல்லாதவங்க கால்நடையாக தான் போவாங்க. போய் சேரவே நிறைய நாள் ஆகும். பகல் முழுக்க நடப்பாங்க. ராத்திரி நேரத்தில் ஏதாவது சத்திரத்திலோ இல்லை யார் வீட்டு திண்ணையிலோ படுத்து தூங்கிட்டு மறுநாள் தான் பயணத்தை தொடங்குவாங்க. இப்படி மற்றவங்க தங்கறதுக்கு வசதியாகத்தான் அந்த காலத்தில் பெரிய பெரிய திண்ணைகள்லாம் வச்சு வீடு கட்டினாங்க. திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ இல்லைன்னா அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நீர்மோரோ ஏதாவது அவங்களால முடிஞ்ச உடனே அவங்க பசிக்கு தாகத்துக்கு சாப்பிட கொடுப்பாங்க. இவர் பகல் முழுக்க நடந்து நடந்து ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில வந்து சுருண்டு படுத்துக்கிட்டாரு. அந்த வீட்டு உரிமையாளர் வந்து வெளியில இவரை பார்த்து, ஐயா உங்களை பார்த்தா ரொம்ப நடந்து களைச்சு போனவரா தெரியுது, வாங்க ஐயா வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு நல்ல பசி தான், ஆனா ஆச்சாரம் தடுக்குது. கடைசியில வயிறு தான் ஜெயிச்சுது. ஒரு வழியா இவரும் சரின்னு சம்மதிச்சாரு. உடனே அந்த ஆளு தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவருக்கு சாப்பாடு போடுன்னு சொல்றாரு. கை கால் சுத்தம் பண்ணிட்டு வந்து சாப்பிட உக்காந்த இவரு, அம்மா எனக்கு இலையில சாப்பிட்டு தான் பழக்கம், அதனால இலையில சாப்பாடு பரிமாறுங்கன்னு சொல்ல கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க அந்த அம்மா. சரின்னு சொல்லி உள்ள போய் ஒரு இலைய கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு அருமையா இருந்துச்சு. இவரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாரு. சாப்பிட்டு முடிச்சு இலையை எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி வந்து, ஐயா நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பத்திரமா அந்த இலையை எடுத்துட்டு போறாங்க. இதை பார்த்த இவரு, தூர வீசி எறிய போற இலைக்கு ஏமா இவ்வளோ பத்திரமா எடுத்துட்டு போறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த அம்மா, ஐயா இந்த ஊரில் வாழை இலை கிடைக்கிறது பெரிய குதிரை கொம்பு. என்னோட மாமனாரும் உங்களை மாதிரி வாழை இலையில தான் சாப்பிட்ற ஆளு. அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி நாங்கள் வச்சிருப்போம். அவர் சாப்பிட்டு முடிச்சதும் அதை கழுவி பத்திரமா எடுத்து வச்சிருவோம். நீங்கள் வந்து வாழை இலையில தான் நான் சாப்பிடுவேன்னு சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரல, உங்களை பட்டினியா போடவும் மனசு வரல. அதனால தான் என்னோட மாமனார் சாப்பிட்ட அதே இலையில உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ பத்திரமா எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் இவருக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையிலேயே சிக்கிக்கிட்டா மாதிரி ஆகி போச்சு. சரி, இந்த கருமத்தையும் காசியில போய் தொலைச்சிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படுத்து தூங்கிட்டாரு. மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கும் பகலெல்லாம் நடந்துட்டு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில தங்கினாரு. அந்த வீட்டம்மா இவரை பார்த்ததும், ஐயா சாப்பாடு சூடா இருக்கு, வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு படுங்கன்னு சொல்றாங்க. இவர் முன்னெச்சரிக்கையா வாழை இலை வேண்டான்னு சொல்லிட்டு தினமும் புழங்காத மண் பாத்திரம் இருந்தா அதுல சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மாவும் ஒரு ரூம்குள்ள போயிட்டு ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அதுல இவருக்கு சாப்பாடு வச்சாங்க. இவரும் திருப்தியா சாப்பிட்டுட்டு அந்த மண் பாத்திரத்தை கழுவுறதுக்காக கிணறு தடிக்கு எடுத்துட்டு போறாரு. அப்போ கை தவறி கீழே விழுந்து அந்த மண் பாத்திரம் உடஞ்சி போச்சு. இதை பார்த்ததும் அந்த வீட்டுல இருந்த ஒரு கிழவி குய்யோ முறையோன்னு கத்த ஆரம்பிச்சிடுச்சு.
ஐயோ, என் புருஷன் சாக கிடந்த கடைசி காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் கை கழுவி வாய் கொப்பளிப்பாரு. என்னோட கடைசி காலத்துக்கு இது உதவும்னு பத்திரமா வச்சுருந்தேன். அதை இந்த பாவி இப்படி போட்டு உடைச்சிட்டானே அப்படின்னு அலறிச்சு அந்த பாட்டி. இதை கேட்டதும் இவருக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. சரி, இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி, அங்கே போய் இந்த கர்மத்தையும் தொலைச்சிடுவோன்னு நினச்சி படுத்து தூங்கிட்டாரு. மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில தங்கினாரு. அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவரை சாப்பிட கூப்பிட்டாங்க. இவர் முன்னெச்சரிக்கையா இலை பாத்திரம் எதுவும் வேணாம் பாட்டி, நான் கையை நீட்டுறேன், நீங்கள் கரண்டியால் எடுத்து போடுங்கன்னு சொல்கிறாரு. பாட்டியும் அதே மாதிரி செய்ய இவர் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திண்ணையில் வந்து உட்காந்தாரு. அங்கே இருந்த ஒரு மாடத்தில் வெத்தலை பாக்கு இருந்தது. பாட்டி நமக்காக தான் வச்சிருக்கு போல இருக்குன்னு நினச்சி இவர் பாக்கை எடுத்து வாயில போட்டு கடிச்சாரு. இவர் கடிச்சதும் பாக்கு உடப்படுற சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ளேருந்து பாட்டி குடுகுடுன்னு ஓடி வந்து என்னன்னு விசாரிச்சாங்க. ஒன்றுமில்ல பாட்டி, இங்கிருந்த பாக்கை எடுத்து வாயில போட்டு கடிச்சேன், அந்த சத்தம் தான் இவர் சொல்கிறாரு. பரவாயில்லையப்பா, உன் பல்லு ரொம்ப பலமாக தான் இருக்குது. நானும் இந்த பாக்கை பத்து நாளாக வாயில போட்டு கடிக்க முடியாமல் எடுத்து வச்சிருந்தேன், நீ ஒரே கடியில் கடிச்சிட்டியேன்னு பாராட்டு பத்திரம் வாசிச்சான் அந்த பாட்டி. இதை கேட்டதும் இவர் ரொம்ப நொந்து போயிட்டாரு. போதுண்டா சாமி, நான் காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் ஆசாரம் பார்த்தவன் காசிக்கு போன கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.